Welcome to Madhura Beauty Tips. நம்ம உடம்புல கை காலில் வளர்ற தேவையில்லாத முடியை போக்க பல முயற்சியை செய்வோம். பெண்களுக்கு உதடு மேலையும் வளரும். கஷ்டப்பட்டு வேக்ஸ் பண்ணி வலியோட முடியை நீக்காம சுலபமா வீட்லேயே நீக்க ஒரு வழியை பார்க்கலாம். ஒரு பவுல்ல ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு, நாலு டீஸ்பூன் சர்க்கரை பவுடர், நாலு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு மற்றும் ரெண்டு teaspoon aloe vera gel add பண்ணி நல்ல பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை முடி இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணணும். இந்த பேஸ்ட்டை மூணு நாலு லேயராக அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு காட்டனை போடுங்க. ஒரு அரை மணி நேரம் விட்டு இது காஞ்சதும் உரிச்சி எடுத்துடலாம். இப்படி பண்ணுறனால தேவையில்லாத முடி நீங்கும் மற்றும் அந்த இடம் நல்ல பளபளன்னு மாறிடும்.
நீங்கள் இன்னும் Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.